சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற எதிர்நீச்சல் சீசன் 2 சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு. ஆரம்பத்தில் கொஞ்சம் வெறுப்பாக இருந்தாலும் இப்போ ரசிகர்கள் நிறையா பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடிக்கிற பார்வதி அவர்களை வந்து எல்லாருமே புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கிங், அவங்களுடைய ஆக்டிங்கில் வந்து ரொம்பவே நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு எபிசோடில் வந்துட்டு சக்தி கதாபாத்திரத்தில் நடிக்கிற சபரியை வந்துட்டு அப்படியே அலையக்கா தூக்கிட்டு அவங்க வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க இல்லையா? இது வந்து எப்படி சாத்தியமாச்சு? அவர் வந்து நல்லாவே ஹைட்டு, நல்ல வெயிட்டு, எப்படி நீங்கள் வந்து தூக்கிட்டு போனீங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சா அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, எப்படி பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, தெரியலங்க, அது அப்படியே நடந்துருச்சு சொன்னாங்க, என்னால் பண்ண முடியுமான்னு தெரியல, நான் ட்ரை பண்ணுறேன், அப்படி ஒரு வேளை நான் தூக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஷூட் எடுத்துடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். அவருடைய வெயிட் என்னன்னு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. போய் இப்படி தூக்குனேன், ஓகே எனக்கு கொஞ்சம் ஓகேவாக இருந்தது, கம்ஃபர்டபுளாக இருந்தது சார், அப்படியே போயிடலாம் சார் போயிடலாம் சார்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டே வந்துட்டேன். அப்படியே போக போக எனக்கு ஒன்றும் அவ்வளோ டிஃபிகல்ட்டாக தெரில, அது அப்படியே போயிடுச்சு, அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த ஒரு சீனுக்கே, பர்டிகுலர் சீனுக்கே வந்து பார்வதிக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.